மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு மாவட்டம் பரனூர், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, கோவை மாவட்டம் கருத்தம்பட்டி, வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா, திருச்சி மாவட்டம் துவாக்குடி, மதுரை மாவட்டம் கப்பலூர், நெல்லை மாவட்டம் நாங்குநேரி ஆகிய ஏழு சுங்கச்சாவடிகளை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் கேரளாவோடு ஒப்பிடும்போது, மகாராஷ்டிரத்துடன் ஒப்பிடும்போது ஒன்பது சுங்கச்சாவடிகள் மட்டும்தான் இருக்க வேண்டும். ஆனால் இப்போது எழுபது சுங்கச்சாவடிகள் தமிழ்நாட்டில் செயல்பட்டு வருகின்றன. கூடுதலாக பத்து சுங்கச்சாவடிகள் தொடங்கவிருப்பதாக அறிவிப்பு வந்திருக்கின்றது. காலாவதியான சுங்கச்சாவடிகளும் தமிழ்நாட்டில் இயங்கி வருகிறது. உதாரணமாக செங்கல்பட்டு மாவட்டம் பரனூரில் என்னுடைய தலைமையில் இங்கு இந்த முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி பத்தொம்போதிலேயே பரனூர் சுங்கச்சாவடி காலாவதியாகிவிட்டது. நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட சிஏஜி தமிழ்நாடு இந்திய தலைமை கணக்காயரனுடைய அறிக்கையின்படி முன்னூற்றி மூன்று கோடி ரூபாய் மக்களிடம் அதிகமாக இந்த சுங்கச்சாவடி வசூல் செய்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்பு கட்டப்பட்ட பாலத்திற்கு சுங்க வரி வசூலிக்கக்கூடாது, ஆனால் இந்த சுங்கச்சாவடி அந்த வசூலிலும் ஈடுபட்டிருக்கிறது என்று இந்திய தலைமை கணக்காயர் சொல்கிறார். ஆக தமிழ்நாட்டில் உள்ள சுங்கச்சாவடிகள் பகல் கொள்ளையடிக்கக்கூடிய கந்துவட்டிக்காரர்களை விட மோசமான சுங்கச்சாவடிகள் என்பது தெரிய வருகிறது. மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களே தமிழ்நாட்டில் காலாவதியான முப்பது சுங்கச்சாவடிகள் இயங்கி வருகின்றன என்று சொல்லியிருக்கிறார். எனவே வந்து இந்த சுங்கச்சாவடிகள், காலாவதியான சுங்கச்சாவடிகள் அனைத்தும் மூடப்பட வேண்டும். வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல இனி வரக்கூடிய வாகனங்களுக்கு அவை எங்கெல்லாம் செல்கிறது என்பதை கணிக்கக்கூடிய ஒரு கருவி பொருத்தப்படும். அதன் வழியாக பயண தூரம் இருபது கிலோமீட்டருக்கு அப்பால் செல்லும்போது அது கணக்கிடப்பட்டு அந்த பயண கட்டணம் வந்து வங்கி கணக்கிலிருந்து வசூலிக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பும் மக்களை கொடுமைப்படுத்தக்கூடிய, மக்களிடம் பகல் கொள்ளை அடிக்கக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கின்றது. எனவேதான் இந்த சுங்கச்சாவடி கொள்ளையை கண்டித்து நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். இந்த சுங்கச்சாவடிகள் அனைத்தும் மூட வேண்டும். இரண்டு முறை சுங்கச்சாவடிகளுடைய கட்டண உயர்வு என்ற முறை கைவிடப்பட வேண்டும். காலாவதியான சுங்கச்சாவடிகள் அனைத்தும் மூடப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நடத்துகிறோம்.